அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நாம எல்லாத்தையும் ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சுக்க கூடாது. எல்லாத்தையும் அப்படிங்கிறத விட வலிமை உடையவர்கள், மிகுந்த ஆற்றல் உடையவர்கள் இருப்பாங்க. அவங்க அமைதியா இருக்காங்க, ஒடுக்கமா இருக்காங்க, அடக்கமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களை எளிதா எதுவும் செஞ்சிடலாம் அப்படின்னு சில பேர் அவங்கள்ட்ட போய் மோதி பார்ப்பான். அவங்க ஏன் அடக்கமா இருக்கிறாங்க, ஏன் ஒடுக்கமா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவங்க எதையும் அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து செஞ்சிட மாட்டாங்க, பொறுமையா தான் இருப்பாங்க. அதை எப்படி அவங்க இருக்காங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஓமைய திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க. அவருடைய நானூற்று எண்பத்து ஆறாவது குறள்ல அவர் சொல்றாரு, ஊக்கம் உடையவன் ஒடுக்கம் பொறு தகர் தாக்கற்கு பேரும் தகைத்து அப்படின்னு எழுதியிருக்கார். எவ்வளவு ஒரு அற்புதமான காட்சியை படைச்சிருக்கார் பாருங்க. அதாவது இந்த கடா, ஆட்டுக்கடா சண்டை பார்த்திருப்பீங்க நீங்க. இந்த மைதானத்துல அந்த ஆட்டு கடாய்களை விட்டு அதை ஒண்ணுக்கு ஒண்ணு மோத விட்டு சண்டை போட சொல்லி பார்ப்பாங்க. அந்த பந்தயம்லாம் கூட கட்டுவாங்க, யாரு கடா ஜெயிக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கான அந்த மாதிரி சில நிகழ்வுகளை நீங்களும் பார்த்திருக்கலாம். இப்ப அது பெரும்பாலும் நடக்குதா இல்லையான்னு தெரியல, அது என்னுடைய சிறு வயதுல நான் பார்த்திருக்கிறேன். அப்ப அதை ஒரு ஓமையா அதை பார்த்திருக்காரு வள்ளுவர். அப்ப அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, மிக பலமுடைய அந்த எதிரில் நிற்கின்ற அந்த ஆட்டுக்கடா தனக்கு எதிரில் நிற்கின்ற கடாவை வெல்லக்கூடிய தகுதி இருந்தும் அது என்ன பண்ணுமா, அப்படியே பின்னாடி அப்படியே வரும், பின்னாடி நடந்து வரும். பின்னாடி நடந்து வரும்போது அப்ப எதிரில் நிக்கிற கடா என்ன நினைச்சுக்கோ, இது நமக்கு பயந்துகிட்டு பின்னாடி போகுது, இதை ஈஸியா நம்ம முட்டி தூக்கிடலாம் அப்படின்னு அது நினைக்கும். ஆனால் ஒரு பத்தடி தூரம் அப்படி பின்னால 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 காலை வச்சு இது வந்தது எதுக்கு தெரியுங்களா? வேகமாக பாய்ந்து சென்று அதை தாக்குவதற்காக தான். அப்ப இந்த பின்னாடி வந்த ஆட்டுக்கடா வேகமா போய் தாக்கும் போது எதிரில் நின்ற அந்த கடா அப்படியே நிலை குலைந்து போய் கீழே விழுந்துரும். அப்ப எதுக்கு இது பின்னாடி போச்சுங்கிறத நாம உணரணும். அது மாதிரி அடக்கமா இருக்கிறவங்க பயந்து ஒடுங்குறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இந்த குறள் என்ன சொல்லுது பாருங்க, ஊக்கம் உடையவன் ஒடுக்கம், மிக அறிவும் ஆற்றலும் உடையவன் ஒடுக்கமாக இருப்பதை பார்த்து நாம தாழ்வா நினைச்சிடக்கூடாது. அது எப்படிப்பட்டதுன்னா, பொருதகர் அப்படிங்கிறார். சண்டை கடாக்கள், பொருதகர் சண்டை போடக்கூடிய ஆட்டுக்கடா, தாக்கற்கு பேரும் தகைத்து, வேகமா ஓடி வந்து தாக்குவதற்காக பின்னால் அது பதுங்கி செல்வதை போன்றது அப்படின்னு ஒரு ஓமைய ஐயா சொல்றாங்க. எவ்வளவு அருமையான ஒரு காட்சியை ஓமைப்படுத்தி நமக்கு புரிய வச்சிருக்காரு பாத்தீங்களா. இதை உணர்ந்து வாழ்க்கையில நடந்தோம்னா தேவையில்லாமல் போய் சில சங்கடங்கள்ல நம்ம மாட்டிக்க வேண்டியதில்லை, நம்ம எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அருமையான கருத்து. வாழ்க வள்ளுவம். அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.